ஏ வெண்ணிலா
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கிற முருங்கை மரத்தை மாதிரி ஆள வந்த மாதிரி அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன அங்க தெரியுது? படமா கட்டுறாங்க மேல.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இதுல ஒரு முருங்காய் பறிக்கலாம்னு நின்னுட்டு இருக்கேங்க அண்ணி.
ஏன் முருங்கை பொரிச்சதே இல்லையா, தின்னதே இல்லையா?
இந்த முருங்காய் டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னாங்க?
நான் வாங்கி சாப்பிட்றீங்க தான்.
அப்படியா? அவ்வளவு டேஸ்டா இருக்குமா?
ம், ஆமாங்க அண்ணி.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
அதான் அந்த அண்ணன்ட்ட கேட்டுட்டே இருந்தேன், தரவே இல்லை.
இப்ப அதனால முருங்கை பொரிக்கணும்.
ஆமாங்க அண்ணி.
அதுக்கு இந்த குச்சை எங்கேயுமே இந்த மாதிரி குச்சில முருங்கை பொரிச்சு நான் பார்த்ததில்ல.
ஆமா,
நீ முருங்கை இதுல பொறிக்க போற.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ? இப்படியே
வச்சு அதில் பொரிச்சுக்கிறேன் நான்.
எண்ணெய் வச்சு பொறிக்கிறியா?
ம்,
சரி சரி. நான் என்ன ஏனியா அப்படியே ஏறிடுவேன் மேல?
உங்க நான் பாருங்க, நீங்க ரொம்ப சின்னதா இருக்கீங்க, நீங்க தான் நல்லா ஹைட்டா இருக்கிறீங்க.
சரி, இப்ப என்ன முருங்கை பொறிக்கணும்ல? அவங்க வந்துட மாட்டாங்கல்ல?
ஆமாங்க அண்ணி. அதான் எங்கேயோ போயிட்டாங்க.
கடைசி அடி வாங்குற மாதிரி கொண்டு விட்டுறாத வெண்ணிலா.
Be happy. Cool down, cool down, cool down.
தள்ளிக்கோ, இது ஒரு குச்சின்ட்டு போய் தள்ள எங்காவது வச்சிருப்பாங்க, போய் தேடுப்போம்.
தள்ளைக்கு எங்க அண்ணி போறது? எங்க போலாம்?
ஏ பைத்தியக்காரி, இங்க பாரு, இங்க இருக்கு.
அங்கேயே இருக்கா?
ஏய் வந்திருக்குது போறாங்கடி, பாருடி. என்னடி வரமாட்டேங்குது?
இல்லைங்க நீ
ஏய் மரமே ஒடிஞ்சிட மாட்டேங்குதுடி, இழுக்கிறீ.
நீங்க இல்லைங்க,
ஐயோ நீ அங்க பாரு, யாராவது வந்துட போறாங்க.
பாத்துதான் அண்ணி இருக்க. நீங்க போறீங்க சீக்கிரம். பொறிச்சிட்டீங்களா? எடுங்க நீங்க சீக்கிரம்.
குரங்கு மாதிரி அங்க இங்கேயும் தவறுங்க. பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
சரி இந்தா இந்தா, நான் மடி கட்டு, மடி கட்டு,
என்னங்க நீ பண்றீங்க?
மடியில ஒளிச்சு வைடி.
இந்த காயை எங்க வந்து மடியில ஒளிச்சு வைக்கிறது?
சரி இந்தா புடி, ஒளிச்சு வை, வந்துருக்குது போறாங்கடி. இது ஒண்ணு போதுமா உனக்கு?
ஒண்ணே போதுங்க நீ,
ஒண்ணு பத்தாதேடி.
ஒன்னே போதுங்க. நீ வந்துட்டாங்கன்னா
ஏ வெண்ணிலா, உனக்கு ஒண்ணு பத்தாது, இரு ஒண்ணு பொறிக்கலாம்.
அண்ணி வந்துட போறாங்க நீ.
இரு பாக்கலாம். ஏ வந்துட்டாங்களா இல்ல?
ஐயோ வந்துட்டாங்க நீ, ஓடில ஓடியாங்க.
ஐயோ வந்துட்டாங்க. எங்கடி?
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ.
இங்க என்ன பண்றீங்க?
என்ன பேசிட்டு இருக்கீங்க
நாங்க பேசிட்டு இருக்கோம். ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
யாரை கிட்ட முருங்கை பொறிச்சீங்க? முருங்கை யாரை கிட்ட பொறிச்சீங்க?
யாரு கேட்கணும்?
யாரை கேட்கணுமா?
யாரு கேட்கணும்?
வாயை கிழிச்சு விட்டுருவேன்.
வாய கிழிப்பீங்களா? இங்க கிழிங்க பாப்போம். வாய
நீ?
ஏன்டி வாயை கிழிக்கிறோங்கிறாங்க? ஒரு முருங்காய்க்காக வாயை கிழிப்பாங்களா?
நம்ம முருங்கை பொறிச்சது இல்லாம எகத்தாளமா பேசிட்டு இருக்கிறியா நீ?
உங்ககிட்ட என்ன தலைமா பேசுனாங்க?
யாரை கேட்கணுங்கிற?
அண்ணி வந்து
என்ன என்ன சொல்றது?
என்ன கேக்குறதா?
போறாங்க.
எதுக்குடி வாயை கிழிச்சு போட?
ஏமா இங்க பாரு, ஏமா உனக்கு தெரியாதா? இங்கதானே இருக்கிற.
கேட்டு பொறுக்குன்னு தெரியாதா? அறிவு இருக்குதா இல்லையா?
ஏடி வாயை கிழிச்சு போடுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கறது கேட்கறது இல்லையா நம்ம?
ஏமா பொறி
பொறிச்சிட்டோங்க நீ, அதனால நம்மள அப்படிதான் பேசுவாங்க.
அதனால வாயை கிழிச்சுன்னு சொல்லுவாங்களா? இந்த முருங்காய் அவங்ககிட்டே கொடுத்தல வாடி.
அ-
ஏங்க இந்தாங்க உங்க முருங்காய் நீங்களே வச்சுக்கோங்க.
வேற பொரிச்சது பொரிச்சதுன்னு நான் ஒரு காய் பொரிச்சு தரேன், ஒரு பாஞ்சு ரூபா கொடுமா.
ஆ பாஞ்சு ரூபாயா?
எதுக்கு
எதுக்கு பாஞ்சு ரூபா?
ஏமா ஒரு காய் பத்து ரூபா, ரெண்டு காய் பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பாத்துக்க.
நீ எப்படி விக்கிறாங்க பாருங்க.
எப்படி விற்கிறாங்களா?
ம்.
ஏன் உங்க மரத்துக்காய் அவ்வளவு டேஸ்டா இருக்குமா?
ஆமா, பாத்ரூம் தண்ணி போச்சுன்னா டேஸ்டா இல்லாம இருக்குமா?
என்னது பாத்ரூம் தண்ணியா?
ஐயோ, நான் அத்தனை நாளா
அறிவிட்ட நாதாரியலா ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதான் நீ என்ன பண்றேன்னா சரி.
இன்ன வரைக்கும் பாத்ரூம் பக்கத்துலதான் இருக்குது இந்த மரம் சொல்லியிருந்தேன்னா அப்பயே போயிருப்பேன்டி. எதுக்குடி வெண்ணிலா தேவையில்லாத இந்த வேலையெல்லாம்?
நான் என்னத்தங்க நீ கண்டேன் பாத்ரூம் தண்ணி எல்லாம் போகும்னு.
ஐயோ இந்தாங்க உங்க முருங்கை நீங்களே வச்சுக்கோங்க.
ஆமாமா, உங்களுக்கெல்லாம் மினரல் வாட்டர் போட்டு உங்களுக்கு முருங்கா பொரிச்சு கொடுப்போம். கிளம்புங்க, முதல்ல இருந்தா வராதீங்க.
ஆஹ் உங்களை மிரள் வாட்டல நான் கேட்கல. வாடி போலாம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அறிவே இல்லையாடி, பாத்ரூம் பக்கத்துல இருக்கிற முருங்காய் போய் வாங்கி சாப்பிட்றேன்னு இது வேற டேஸ்டா வேற இருக்குன்னு வேற சொல்றேன். வாடி போலாம்.
எனக்கு எனக்கு என்ன கண்ணி தெரியும்?
உனக்கு என்னதான் தெரியும்?
ஒண்ணுமே தெரியலங்க நீ.
ஐயோ கடவுளே, கடையில போய் வேற முருங்காய் வாங்கி தரவா போலாம்.
சரி வா.